அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு, பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல 20% வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா 30% உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மாத்தக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு 30% போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு 30% உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி 40% தான். இப்போ உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, 40% தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த 40% மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லி கொடுக்கக்கூடியது கிடையாது. சொல்லுவாங்க, கைப்பழக்கம் காடு வரைக்கும் உண்டுன்னுவாங்க. அதனால நம்ம சின்ன வயசுல எதை கத்துக்கிறீங்களோ அது கடைசி வரைக்கும் கொடுக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்.
நம்ம உங்க கைதான் முதலீடு, கைத்தொழில் தான் முதலீடு, வியாபாரம் தான் முதலீடு. முடங்கக்கூடியவர்கள் கிடையாது மிதுன ராசிக்காரர்கள், முடுக்கிவிடக்கூடியவர்கள், முக்கியமான விஷயங்களை திருப்பி திருப்பி யோசிக்கக்கூடியவர்கள். ஒரு ஃபெயிலியர் நடந்துருச்சுன்னா ஏன் ஃபெயிலியர் நடந்ததுன்னு சிந்திக்கக்கூடியவர்கள், எப்படி அதை சக்சஸ் ஆக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஒரு உதவியே இருந்தாலும் கேட்கலாமா வேணாமா நினைக்கிறதை விட இறங்கி கேட்போம்டா, கொடுத்தா வாங்குறோம் இல்லைன்னா போறோம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள். இது நல்ல பழக்கமானு கேட்பாங்க. உண்மையிலே குட், இதுதான் நல்ல பழக்கம். இது மாதிரி பழக்கம். ஏன்னா கேட்கறதுக்கு தைரியம் இருக்கணும். ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், பொது காரியமா இருக்கட்டும், மிதுனராசிக்காரங்களை ஏதாவது பணம் கலெக்ட் பண்ண சொன்னா கண்டிப்பா கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எப்பேற்பட்டவங்கள்ட்ட போய் இறங்கி கேட்பாங்க. அவன் ஏதாவது சொல்லுவானா கேட்பானா அதெல்லாம் தேவையில்லை. சொல்றான்னு சொல்லல, கேட்க வேண்டியது நம்ம வேலை, கேட்போம்யா. இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு இந்த வருஷம் ஆதாயம் எப்படி, விரயம் எப்படி, எது கூட எப்படி இருக்கணும், நட்சத்திர வாரியா பார்ப்போம். மிதுனத்தை பொறுத்தவரை கிரகங்கள் உங்களுக்கு சௌக்கியத்தை கொடுக்கிறார்கள். திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், மிருகசீரிஷம். இதுல முதல்ல மிருகசீரிஷம் இந்த வருஷம் டாப் லெவல். 12 மாசமும் சிறப்பா இருக்கும். தொட்டது தொடங்கும், உங்க கை ஓங்கி நிற்கும். இது மிதுனராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் முழுமையா நன்மை நடக்கும். கடைசி 4 மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கும், அவ்வளவுதான். போற ரூட்டு கரெக்டான இன்னொரு தடவை ரீசெக்கப் பண்ணிக்கிறது தப்பே கிடையாது. நான் ஒரு ரூட்டு போறோம், அதுல எதுவும் மிஸ்டேக் ஆயிடக்கூடாது இல்லையா? வண்டி சல்லுன்னு போகுதுன்னா அதுல ஒரு கவனம் இருக்கணும் இல்லையா? ஆமா. புனர்பூச நட்சத்திரம் முதல் 4 மாதம் யோகம், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். கடைசி 4 மாதம் மிக சிறப்பு உண்டாகும். இந்த இடையில நடுவுல இருக்கு பாருங்க, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த 4 மாதம் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த கவனம் தேவை. முக்கியமா யாரை வேணாலும் நம்புங்க, பக்கத்தில் உள்ளவங்க நம்பாதீங்க. உங்களை பத்தி சீக்கிரட் எடுத்து வெளியில போட்டு விட்டுருவான். ஆமா, ஏதாவது பிரச்சனைக்கு காரியத்தை உண்டாக்கிடுவான். நம்மளை ஏதாவது சங்கடத்தில் இழுத்து விட்டுருவான். நம்ம நல்லா இருக்கிறதா மற்றவனுக்கு பிடிக்காத. என்ன இடத்துல நம்மளை டீஃபால்ட் பண்ணணும்னு யோசிப்பான். விடக்கூடாது, நம்மளும் முழிச்சுக்கிட்டே இருங்க, அதான் நல்ல நேரம். சோ மிதுனத்தை பொறுத்தவரை மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இதுல புனர்பூசத்துக்கு மட்டும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை 4 மாசம் கவனமா இருக்கணும். உடல் நலத்திலையும் கவனம், மனநலத்திலையும் கவனம் இருக்கும். இருந்தா இந்த மிதுன ராசிக்கு இந்த வருஷம் ஆதாயம் 14. அடிக்கிற ஜாக்பாட்டே இந்த வருஷத்தை பொறுத்தவரை மிதுனத்துக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்க.
எல்லாரும் சொல்லியிருப்பாங்களே, உனக்கு 10வது வீட்டுல சனி, குரு பகவான் ஜென்மத்துல ஆடி போறேன்னு. ஆதாயத்தை பார்த்தீங்களா? 14. அப்படின்னா என்ன? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதாவது காவேரியில நீர் உருவாகுது, தலக்காவேரியில உருவாகுது. காவேரி பூம்புகார்ல வந்து கரை சேருது, கடலோடு கலக்குது. ஆனா அதோட பாதையை பார்த்தீங்களா, எவ்வளவு எப்படி எல்லா இடத்துலையும் பூந்து வருது பாருங்க. அவ்வளவுதாங்க. நமக்கு ஒரு வினாடிய கூட நம்மளுடைய வாய்ப்புகளை விட்டு வெளியில போயிடக்கூடாது, பயப்படக்கூடாது. பூந்து வாங்க. நீங்க ஓடுற தண்ணி குட்டை தண்ணி கிடையாது, குளத்து தண்ணி கிடையாது, புரியுதுங்களா? ஓடுற தண்ணி, சமுத்திரத்துலதான் கலக்கிற தண்ணி, இது பல பேருக்கு உதவுற தண்ணி. அதனால உங்களை தடை போட்டு நிப்பாட்ட முடியாது. சோ மிதுன ராசிக்காரர்கள் பயம் இல்லாமல் தைரியமா போனீங்கன்னா ஆதாயம் 14ஐயும் நீங்கள் பெற முடியும். இப்ப விரயம் எத்தனைங்க? விரயத்தை பொறுத்தவரை 2. விரயம் எத்தனை? 2. இந்த ஆதாய விரயத்தோட கவுண்டிங் பார்க்கணும். மொத்தம் 16 வரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, 16. அதுதான் இதுல வந்து ஆதாயம் 14, விரயம் 2. இந்த விரயத்தையும் தவிர்க்க நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், நிற்க வேண்டாம். நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். 12 மாசமும் 12 ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த 12 பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள் எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் 12 ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் 65, 12 ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா 59. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.